SevikkUnavu சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு கோதுமை மாவு அல்லது சத்து மாவு வாழைப்பழத்தை வச்சு பல் முளைக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி பிஸ்கட் செய்யலான்னு பார்க்கலாம். SevikkUnavu வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்தி கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் வீடியோக்கள் உங்களை சுட சுட வந்து சேரும். ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு அல்லது சத்து மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் வாழைப்பழத்தை தோலை நல்லா உரிச்சிட்டு அதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி கூழ் மாதிரி ஆக்கிருங்க. இப்போது நம்ம வந்து மாவோட வாழைப்பழத்தோ கூழையும் சேர்த்து நல்லா கலக்கணும். இது ஒரு கப் மட்டுமே எடுத்துக்கோங்க, எந்த மாவில் பண்ணுறதுனாலும். இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு பிஸ்கட் வரை வரும். இது வந்து அப்பப்போ நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க. இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இல்லாததுனால உங்கள் குழந்தைங்க பல் முளைக்கிற ஸ்டேஜ்லேருந்தே நீங்கள் வந்து இதை கொடுக்கலாம் தைரியமாக. இப்போ வந்து நான் நல்லா கலக்கிறேன். கலக்கினோடனே கையை விட்டு நல்லா பிசைங்க. இப்போ வந்து மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் தொட்டு பார்த்தா அது ஒட்டவே ஒட்டாது. இதுதான் இதான சரியான பதம். அடுத்து முறுக்கு புளியிற அச்சுல வந்து ஒரு ஓட்டை இருக்கிற அச்சை எடுத்து மாவை உள்ளே வச்சு நீங்கள் நீள நீளமாக பு பிழியலாம். இல்லை அது புளியறது கஷ்டமாக இருக்குன்னா எலுமிச்சம்பழம் அளவு நீங்கள் மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டலாம். இதில் வந்து ஓரத்தில் வந்து ஒல்லியாக இருந்ததுன்னா அதை மடித்து மடித்து விட்டு நல்லா நீங்கள் வந்து யூனிஃபார்மாக வர மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இது உருண்டையாக இருந்தால் குழந்தைங்களுக்கு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நீளமாக நான் இந்த மாதிரி நடுவிரல் அளவு செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லா அளவு உள்ள நடுவிரலில் உள்ள அளவு இருந்தால் போதும். அதனால் நான் வந்து எல்லாத்தையும் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணியாச்சு. வாங்க இதை எப்படி பேக் பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து ப்ரெஷர் குக்கரை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கு ஒரு ரிங் வச்சு, மெட்டல் ரிங் வச்சு அதுக்கு மேலே ஒரு அலுமினிய தட்டை வச்சுருங்க. குக்கரோட கேஸ்கெட் அப்புறம் விசிலை வந்து கண்டிப்பாக எடுத்துடணும். எடுத்து நல்லா மூடிட்டு எட்டு நிமிஷம் நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பிஸ்கட்டை வந்து நல்லா இம்ப்ரெஷன் இந்த மாதிரி ஸ்பூனில் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒவ்வொரு பிஸ்கட்டாக எடுத்து ஒட்டாமல் ஒன்று ஒன்றா வச்சு குக்கரை வந்து மூட போகிறேன்.
அடுத்து இப்போ சிம்மில் வச்சுட்டு ஏழு டு எட்டு நிமிஷம் வந்து பிஸ்கட்டை பேக் பண்ண போகிறோம். எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் திறக்கிறேன். மெதுவாக ஸ்பூனை வச்சு திருப்பி விட்டுருங்க பிஸ்கட்டை. திருப்பி விட்ட பிறகு திருப்பி ஒரு மூணு டு நாலு நிமிஷம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ண போகிறோம். அவ்வளோதான், நம்ம பேக்கிங் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போல்லாம் வெளியே தூக்கிட்டு போகிறீங்க இல்லை வீட்டில் இருக்கும்போது பல் முளைச்ச ஸ்டேஜில் கொடுத்தீங்கன்னா துரு துருன்னு இருக்கிறதுனால கை சூப்பாமல் இந்த பிஸ்கட்டை நல்லா சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து நாள் வரையும் கெடாமல் இருக்கும். Thank you friends for வாட்சிங்.